தாண்டி தமிழக மக்களுக்கு அன்றன்றாட என்ன இதுக்கு கஷ்டத்துக்கு ஒரு பதில் சொல்லாம, நாங்க ஒரு சமுதாயத்தை காப்பாத்தணும், நாங்க வந்து மாநில உரிமையை இது பண்ணிட்டோம். ஏன்டா சோத்துக்கே வழி இல்லையா, நீ மாநில உரிமையை காப்பாற்ற வேண்டியது அது
உன் கடமையில இல்லடா. இப்ப நீ வேலைக்குன்னு வந்துட்ட, நான் வேலை செஞ்சுட்டேன், நான் வேலை செஞ்சுட்டேன், வேலைக்கு வந்துட்டு வேலை செஞ்சுட்டு சொல்லி காமிச்சிட்டு இருக்க பைத்தியம்.
அதுக்கு தாண்டா. <laughs>
ம்.
எல்லாருமே ஒரு ஆதங்கத்துல இருக்கிறோம். என்ன நம்ம வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்தே விடுவோம். <laughs> என்ன
இல்லங்க, நான் இதுக்கு மேல ரொம்ப கேர்ஃபுல்லா தான் யூஸ் பண்றேன், வேற எதுவுமே இல்ல.
இல்ல இல்ல எல்லாருமே கான்சியஸா தான் பேசுறோம். பட் இருந்தாலும் அதான் சொல்றேனே, இது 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 ரொம்ப எல்லாருமே இது பேச வேண்டிய விஷயம். இங்க இருக்கிற எல்லாருமே நீங்க அன்றன்றாட நீங்க நீங்க விஜயண்ணா கண்டி தான் நம்ம எல்லாரும் இருக்குன்ற போது, நம்ம விஜயண்ணா ஒரு பக்கம் அவர் எஃபர்ட் போட்டாலும் கூட இருந்து நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு அரசியல் எப்படி நரேட்டிவ் செட் ஆகுது, இவங்க எப்படி எல்லாம் அவதூறு பரப்புறாங்க, எவ்வளோ ஆபாசமா பேச முடியும், எப்படி வந்து ஒரு ப்ரொபகண்டா பரப்ப முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாமே கையில தெளிவா நம்மளால ஒரு பிக்சர் எடிட் பண்ணி போட்டான்னா நம்மளால அதை ஈஸியா ஒரு 10 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிட முடியும் இவன் போய் பேசுறான்ட்டு. ஏன்னா இவ்வளவும் இருக்கும்போது அவன் என்ன தைரியத்துல இது மக்கள்கிட்ட போய் இந்த பொய்யான செய்தியை சேர்த்துடலான்ட்டு நினைக்கிறான். ஏன்னா இதெல்லாம் அவனுடைய பாஸ்ட் ஹிஸ்டரிங்க. அது வந்து ரத்தத்திலே ஒருத்தனுக்கு ஊறி இருந்தாதான் இந்த மாதிரி திருட்டு புத்தி எல்லாம் வரும்.
ம்.
இதுலதான் நம்ம விஜய் என்ன சொல்றாரு, பிஜேபிக்கு சற்றும் சலித்தது இல்லாத கட்சி டிஎம்கே. ஏன்னா கொஞ்சம் கூட சலிக்காத கட்சி. அவன் என்ன செய்யறானோ அது அப்படியே டிட்டோவா நீங்க இவங்க பண்ற ஒரு ஒரு நரேட்டிவும் பாருங்களேன். இந்த முஸ்லீம் தலைவர்களை விட்டெல்லாம் நம்ம ஏவி விடுறது பேசுறதுக்கு, லெட்டர் பேடு கட்சியெல்லாம் விட்டு ஏவி விடுறது பேசுறதுக்கு, என்ன ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்த உடனே என்ன ஒரு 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 மாதிரி, அதாவது இன்னைக்கு கமலஹாசனும் இது அந்த மீட்டிங்கே பாருங்களேன், ஒரு மாதிரி ஒரு பிளான்ட் நரேட்டிவ் வந்து
இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இங்க வந்து தமிழ்நாடு வந்து இப்ப மதச்சார்பின்மை வந்து பின்பற்றுறதுக்கு காரணமே வந்து டிஎம்கேங்கிற அளவுக்கு வந்து அவங்க முடிவெடுத்துட்டாங்க. ஆக்சுவலா அது தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்க காரணமே தமிழக மக்கள்.
அது மட்டும் மெயினா டிஎம்கே தான். இந்த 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 மெயினா இந்த பாசுற கூட்டத்துல இவங்க என்ன பரப்புறாங்கன்னா, டிஎம்கே தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே செஞ்சதுன்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. ஏண்டா நீ இவ்வளோ நல்லா செஞ்சிருந்தேன்னா மக்கள் உன்னைய நிரந்தரமா ஆட்சியில உட்கார வச்சிருக்க மாட்டான். ஏன் உட்கார வைக்கல? நம்ம கேள்வி கேட்போம். சரி, நீ இவ்வளோ செஞ்ச, ஏன் உன்னைய மக்கள் ஆட்சியில உட்கார வைக்கல? அவங்க கேள்வி கேட்கணும்ல. நீ இவ்வளோ நல்லா செஞ்சிருக்க, நீ தான் தமிழ்நாட்டையே தூக்கி நிறுத்தினன்ற, சரி ரைட்டு, அப்புறம் ஏன் மக்கள் உன்னை இத்தனை நாளா பவர்ல வைக்கல?
கண்டிப்பா.
உன்னால தொடர்ந்து உனக்கு ஆட்சி செய்ய உனக்கு அதிகாரத்தை கொடுக்கல? உன் கவர்மெண்ட் எதுக்கு டிஸ்மிஸ் பண்றதுக்கு மக்கள் விட்டாங்க? மக்கள் வந்து இன்னைக்கு டிஎம்கே என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, அவனாலதான் தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி நுழையலன்றது டிஎம்கே எப்படி நரேட்டிவ் செட் பண்றான்னா, அது வந்து டிஎம்கே போடுற எஃபர்ட், டிஎம்கே பண்ற முயற்சி. டே அட முட்டா பயலுள்ள மக்கள் ஓட்டு போட்டானா தானே போடா.
இல்ல, இது வந்து உழைப்ப களவாடு இருந்தாலும் புரியுதா உங்களுக்கு?
மக்களுடைய மனநிலைய, மக்களுடைய விருப்பத்த நாங்க நாங்க டிசைட் பண்ணோம்டா பிஜேபி இங்க ஆளணுமா வேணாமான்றது. ஏன்னா நாங்க எடுக்கிற முடிவுக்கெல்லாம் கிரெடிட் நீ எடுத்துட்டு போற. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஏன்னா நீங்க வந்து நாளைக்கு பிஜேபி வேணாம்னு சொல்லி ஓட்டு போடுற.
இல்ல இந்த உதயநிதி சொன்னாப்புல பாத்தீங்களா, ஜல்லிக்கட்டே அவங்க பேர்ல எழுத பார்த்தீங்க சைடு.
அப்ப
இப்போ நீட்டை எப்படி வந்து நம்ம இதுங்கன்னா அது மாதிரி வந்து ஜல்லிக்கட்டு மாதிரி நம்ம வந்து இதுங்கணும் அப்படின்னு அடுத்து அது தன்னெழுச்சியா சார் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் ஒரு தடவை கேட்டு விட்டான். அதோட ஆமா அது மாதிரிதான் நீங்களும் வந்து எங்களுக்கு வந்து தன்னெழுச்சியா மக்கள் வந்து போராட்டம் நடைபெறுங்க, நாங்க வந்து ஒத்துழைப்பு தரோம். ஏன்டா போராட்டம் எதுக்குடா உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல இது கொடுத்தோம்? போராட்டம் நீ எதிர்கட்சியாக எதுக்கலாம், லாஸ்ட் வரைக்கும் போராட்டம் இருக்கலாமே. போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு தரக்கூடாது. போராட்டம் நாங்க பண்ணாம இருக்கிறதுக்கு நீங்க வந்து அதற்கான முயற்சியை எடுத்திருக்கணும். நாங்க போராட்டம் பண்ணக்கூடாது, எனக்கு தேவைன்னா எதுக்கு போராடினோம்னா அப்ப நீ கொடுக்கலன்னு தானே அர்த்தம். போராட்டம் எதுக்கு பண்ணுவாங்க? நீ எனக்கு ஒரு விஷயம், எனக்கு தேவையான விஷயம் எனக்கு கிடைக்கா கட்டி தான் நான் கேட்பேன். அந்த கேள்வியுமே உன் காதுல உருவா கட்டி தான் நான் தட்டுவேன், அடிப்பேன், உடைப்பேன், எந்தெந்த முறையில கூச்சலிடுவனோ இப்போ அதை எதிர்ப்பு தெரிவிப்பேன். அந்த எதிர்ப்பு தான் போராட்டம். சோ வந்து நான் உன்னை எதிர்க்கணுங்கிறியா? என்ன நீ என்ன பேசுறேன்னு உனக்கே புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு மக்கள் போராடணுங்கிறாங்க, போராடினா அவங்களை எதிர்க்கணும். என்ன இலவு மைண்ட் யோசி பண்றான்னு தெரிய மாட்டேங்குது. திரும்பவும் வந்து என்னது அந்த நாங்குநேரி மாணவன் முன்னாடிதான் அப்ப வந்து அந்த ஒரு பையனுக்கு வந்து அவ்வளவு பெரிய சிவியரா இன்ஜூர் ஆயிருக்கு.
ஆமா.
அப்ப லாஸ்ட் வரைக்கும் அவனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுமா இல்லையா? அவனை வந்து கண்காணிப்பு வச்சிருக்கான்ல 24 மணி நேரமும் ஒரு இத்தனை ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும். டக்குன்னு ஏதாவது ஒரு சின்ன அவேர்னஸ் அடிக்குதா அவன் அந்த அளவுக்கு டேஞ்சர்.
எக்ஸாக்ட்லி. அதான் சொல்றேனே. இது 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 மொத்த இது இது எனக்கு இது இங்க தாங்க ஒரு ஒரு பெரிய ஆதங்கமே வருது.
சொல்லுங்க.
மக்கள நம்மளையும் எவ்வளோ முட்டாளாக்கி வச்சிருக்கான். ஏன்னா நமக்கு இந்த விஷயங்கள் நமக்கு நடக்கிறத விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கு. ஏன்னா இது இது மாதிரி ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கொலை, கொள்ளைகள், எத்தனை பிரச்சனைகள் வருது. நம்மளுக்கு பேப்பர்ல வர்றது மட்டும் தான் நியூஸா நம்ம காதுக்கு தென்படுது. அந்த பேப்பர்ல வர 1, 2 நியூஸையும் இவன் ஒரு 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 அஜெண்டா செட் பண்றான் பாருங்க. இது நடக்கும் ஒரு சில சிறு தவறுகளால் இதை வந்து ஊதி பெருசாக்குறீங்க.
ஆமா.
ஏண்டா நாட்டுல 1000 நடந்துச்சுன்னா நியூஸ் பேப்பர்ல 1 போடுறான். அந்த ஒன்ன கேள்வி கேட்டாலும் நீ சின்ன விஷயம்னு சொல்லி தட்டி கழிச்சுட்டு போற. அப்ப நீ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்றீங்க தமிழ்நாட்டுல. ஏன்னா மக்களுடைய அறியாமையை இப்ப நீ எந்த அளவுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நீ யூஸ் பண்ணி பழகிக்கிடுற. நியூஸ் பேப்பர்ல வர 1, 2மே பெரிய விஷயம். அப்ப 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 யாரு தான் உங்களுக்கு, நீங்க எதுக்கு தான் அக்கௌண்டபிலிட்டி எடுத்திருக்கீங்க? என்ன உன்னோட பவர்ல உட்கார்ந்துருக்க, உன்னோட அக்கௌண்டபிலிட்டி என்ன? ஒரு ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு, ஒரு ஒரு மினிஸ்ட்ரிக்கும் என்ன அக்கௌண்டபிலிட்டி? நீ என்ன என்ன பண்ணுன, என்ன மக்களுக்காண்டி நீ என்ன செயல்கள் எடுத்த, என்ன பண்ணுன? ஒரு ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ண. எங்க பிடிஆர் போடலையாங்க. ஒரு ஃபினான்ஷியல் ரெக்கார்ட் எடுத்தோம்னா இவ்வளவு வந்திருக்கு, இவ்வளவு போயிருக்கு, அதுக்கப்புறம் அவ்வளவுதாங்க. வெறும் காத்துல எழுதுற மாதிரி எழுதுறாங்க நம்மள்ட்ட.
இல்ல பிடிஆர் தூக்கிட்டாங்க அதுல இருந்து நிதி அந்த இதுல இருந்து தூக்கிட்டு ஐடி கிரியேட் பண்ணி அது கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களால வந்து அவருக்கு வந்து மனசு உருவா, அதனாலதான் அந்த ஆடியோ ரிலீஸ் ஆச்சு பத்தி இல்ல. அவர் வந்து பிடிஆர் தான் போட்டிருந்தாப்புல. சபரீசனும் வந்து உதயநிதியை வந்து சேர்த்து அவங்க அடிச்ச அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட கலைஞர் ஸ்டாலின்லாம் சேர்த்து வச்சு இதுவரைக்கும் சேர்த்து வச்ச மதிப்பை விட பல ஆயிரம் மடங்கு கோடி, புரியுதா? பல லட்சம் கோடி வந்து பினாமியா வந்து கிரியேட் பண்ணி அவர் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டாங்க. அது வந்து அவருக்கு வந்து பார்த்து கிட்டத்தட்ட வந்து ஏதாவது பண்ணி ஆகணுங்கும் போது நீங்க இந்த இதுல இருக்கிறனாலதான் உங்களுக்கு இந்த இதெல்லாம் பார்க்க தோணுது. நீங்க வேணாம், இந்த ஐடின்னு ஒண்ணு இது செல்ல கிரியேட் பண்ணி அதுல உங்களுக்கு வந்து தலைமையா கொண்டு வந்துடுறேன், இங்க வேலை வாய்ப்பு உருவாக்குங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, இந்த விஷயத்தை தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவரை நிதியில இருந்து தூக்கிட்டாப்புல. புரியுதா? பிடிஆர் முக்காவாசி வந்து பிடிஆருக்கு தான் வந்து ஒரு சரியான சப்போர்ட்டா இருந்துச்சு. ஏன்னா அவர் அவங்களோட அது வந்து டிஎம்கேங்கிற வீடு வந்து அவங்க வந்து நல்ல அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கொள்ளையடிக்க வேண்டிய தேவையே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து பரம்பரை சொத்து இருந்திருக்கு பிடிஆரோட குடும்பத்துல. அவரே வந்து ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தவரே வந்து தூக்கிட்டாங்க, சில இது பண்ணிடுறாங்க, மூவ் பண்ணிடுறாங்க.
அவர்லாம் அதானே சொல்றேனேங்க. நீங்க நீங்க நம்ம தனிப்பட்ட இதுக்குள்ள போலேனாலும், ஒரு பொது வாழ்வுல ஒரு ஒரு டீசென்சி என்ன ஒரு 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 அவருடைய சரி நம்ம நான் அதான் சொல்றேனே, ஒரு ஒரு 10 கெட்டவனுக்குள்ள ஒரு நல்லவன் இருக்கிற மாதிரி நம்ம அவர் அவர் இருக்கிற பட்சத்துல ஏங்க எனக்கு டிஎம்கேல எப்படி ஒருத்தன் வந்து ஒரு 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 நேர்மையா இருக்க முடியுன்றதுக்கு எனக்கு நீங்க நீங்க வந்து எந்த தலைவர்கள் நீங்க மேல் மட்டத்துல உள்ள எந்த டிஎம்கே தலைவர் எடுத்தாலும் நான் பிடிஆர் கால் தூசிக்கு வர மாட்டாங்க அங்க.
அதாவது அவங்க ஆஹ் பிடிஆர் வந்து முக்கியமான விஷயம் டீமுக்கு வந்து அப்படியே லைட்டா வந்து நிக்கிறதுக்கு.
என்ன அவ்வளவுதான் அது.
கண்டிப்பா
ஏன்னா இதுல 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 நம்ம நம்ம முரண்பட வேண்டியது என்னன்னா, அங்க டிஎம்கே அவனுடைய கட்டமைப்பை எப்படி உருவாக்குறான்? ஏன்னா அவனுக்கு எதிரா அவனுடைய சுயநலம் எவ்வளவு முக்கியம். இப்ப நீங்க இந்த கட்டமைப்பெல்லாம் அப்படியே பிஜேபியோட கம்பேர் பண்ணுங்களேன். இப்ப ஸ்டாலின் உதயநிதி பண்றது, இந்த உதயநிதி இவங்கெல்லாம் பண்றது, அங்க நரேந்திர மோடி இல்ல இல்ல நம்ம நம்ம அமித்ஷா அந்த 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 கேங் பண்றதுக்கு என்ன பெரிய டிஃபரன்ஸ் நினைக்கிறீங்க? இவன் ஸ்டேட் லெவல்ல பண்றான், அவன் சென்ட்ரல் லெவல்ல பண்றான்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் என்னைக்காவது காங்கிரஸ் கட்சியில இருந்து நம்மளுக்கு எடுக்கிறாங்களா?
ஆமா,
என்ன இந்த மாதிரி ஒரு டர்ட்டி, அதாவது காங்கிரஸ்க்கு வந்து டாக்டிக்கலா டிஎம்கே கிட்ட இருக்க விவரம் கூட இன்னைக்கு அந்த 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 அயக்கத்தனத்தை கூட அவங்களுக்கு பண்ண தெரியல.
முக்கியம் அது இல்ல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, காங்கிரஸ்க்கு மேல வந்து பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து
ஏங்க பாஸ்ட் அதான் சொல்றேன்ல, கடந்த காலங்கள இப்ப நம்ம எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு தேதிக்கு நீ எனக்கு ஒழுங்கா பண்ணல, நான் உன்னை அன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டேன், அவ்வளவுதான்.
பாஸ்ட் is past தான் கண்டிப்பா. அதான்
நான் ரிசல்ட் இமீடியட்டா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் நல்லா இன்ஸ்டன்டா பதில் கொடுக்க முடியுங்க.
ஆமா.
நம்ம அடிச்சு துரத்தி விரட்டியாச்சு, அவ்வளவுதான்.
இல்ல காங்கிரஸ் தூக்கப்பட்ட நிலைமை வந்து கிட்டத்தட்ட ஒஸ்டான நிலைமை. அதாவது காங்கிரஸ் வந்து நல்ல நிலைமையில இருந்துச்சு இந்தியா. இந்த அண்ணா ஹசாரே பண்ண வேலைதான் இந்த தலைவர்.
இல்ல அன்னைக்கு அன்னைக்கு அண்ணா நம்ம இல்ல, இல்ல.
இன்ன வரைக்கும் நான் வந்து எனக்கு வந்து இன்ன வரைக்கும் வந்து
அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலைக்கு அந்த 2G இதெல்லாம் வந்து மக்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண விஷயங்கள்ங்க. அதெல்லாம் நம்ம இக்னோரே பண்ண முடியாது. இன்னைக்கு அது தப்பு இல்லைன்னு சொன்னாலும்
இல்ல மக்களை வந்து அதான் மக்களை வந்து எப்படி டிஸ்டர்ப் பண்ணிருச்சுன்னா, அந்த 2Gங்கிற விட வந்து அந்த ஊழல்ங்கிற வந்து பெருசா பேசப்பட்டுருச்சு.
இல்ல நீங்க நீங்க இன்னைக்கு காங்கிரஸுக்கு நம்ம இல்ல நீங்க காங்கிரஸ் அப்படியே கம்பேர் பண்றீங்க.
ஒரு அதாவது இல்லாத ஊழல். இப்ப காங்கிரஸ் பண்ண விட வந்து பிஜேபி ஊழல் தானே அதிகம்.
ஆ.
ஆனா அது தெரியாது.
இல்ல அப்படியே கீழ வாங்கங்க ஸ்டேட்டுக்கு. இப்ப டிஎம்கே என்னைக்காவது ஊழல்ல மாட்டியிருக்கானா? ஆனா அவன் பண்ண ஊழல் எவ்வளவு?
கேட்டா நாங்க பண்ணலன்னு சொல்லிடுவோம். ஆனா பண்ணது ஃபுல்லா பிராடுத்தனம் பண்ணிட்டு ப்ரூவ் பண்ணலைன்னா அப்படின்ட்டாங்க.
அ அதானே சொல்றேன். நீங்க இப்ப பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் என்ன டிஃபரன்ஸ் எடுக்குறீங்க?
ப்ரூவ் பண்ணா திருட்டுடா, ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சுன்னா நீ குற்றவாளி.
ம். ஏங்க அதானே சொல்றேன்ல.
அதுக்காக நீதி வழங்கலங்கிற ஒரே காரணத்துக்காக நீ குற்றவாளி இல்லாம ஆயிட முடியுமா? அப்ப அந்த காசு என்ன ஆச்சு? அந்த பணம் என்ன ஆச்சு? அது எப்படி உனக்கு வந்துச்சு? கேட்டா சொல்ல மாட்டாங்க. சரி, ஒரு இது உன்னோட ஆர் ராசா மேல அவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கே, என்னது அதை சொல்லு, சொல்ல மாட்டாங்க.
ஆ. ராஜா மேல மட்டுமா குற்றச்சாட்டு? இன்னைக்கு தேதி வரைக்கும் செந்தில் பாலாஜி மேல குற்றச்சாட்டு இருக்கு. என்ன நம்ம சிவப்பு ஊதத்து மேல குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம மணல் கொள்ளையில குற்றச்சாட்டு இருக்கு. எந்த டிபார்ட்மெண்ட் இபிய தொட்டோம்னா குற்றச்சாட்டு இருக்கு. எந்த டிபார்ட்மெண்ட்ல குற்றச்சாட்டு இல்ல? அப்ப கீழ இருந்து ரெக்கார்ட் பண்றவங்க தெளிவா முழுசா ரெக்கார்ட் பண்ணுங்க. ஏன்னா அரைகுறையா ரெக்கார்ட் பண்ணிட்டு என்ன பேசுறது எதுனாலும் முழுசா வெட்டி ஒட்டி போடுறத கரெக்ட்டா போடு. என்ன என்ன கீழ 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 உட்கார்ந்து ரெக்கார்ட் பண்றவன் இங்கிட்டு பாதி, அங்கிட்டு பாதி. நம்ம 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 ஒரு ஃப்ளோவாவும் போறதில்ல. அலெக்ஸ் அமைதியாயிட்டாப்ல.
ஏங்க அவதூறுன்னா அப்படிதாங்க பரப்புவாங்க.
இல்ல, இல்ல. அலெக்ஸ் வந்து நம்ம நம்ம வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அதனால இந்த வெட்டி வெட்டி ஓட்டுறவனுக்கு ரொம்ப தோதா இருக்கும்.
வந்துட்டு வந்துட்டா அலெக்ஸ் வந்துட்டா.
ஆண்டி இவங்க திமுக வந்து நான் ஒண்ணு சொல்லிடுறேன்.
ஆனா இல்ல இல்ல
திமுக வந்து சொல்லு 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 அலெக்ஸ்.
இல்ல எவனாவது ஒருத்தன் கண்டென்ட் மாட்டுற மாதிரி தான் இன்னைக்கும் தான் முஸ்லீம் இதுல கட்சியில இவங்க வந்துட்டு அதான் இவனு ஓட்டு போடாதீங்க.
நான்
முதல்ல ஓட்டு போடாதன்னு இல்ல, ஓட்டு போடாதன்னு சொல்றது தப்பு இல்ல, எதுக்கு போடாதன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
அது சொன்ன
அதான்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
காரணங்கள் தாங்க சிரிப்பு.
லிஸ்ட்ல வந்து வந்து வந்த லிஸ்ட் அப்படிதாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. சொல்ல சொல்லி வந்திருக்கு சொல்லிடுவோம்.
எங்க தமிழ்நாட்டுல மட்டும் முஸ்லீம் கட்சி வந்து ஒரு 60 கட்சி இருக்காங்க. அப்ப அவன் இந்தியால இருந்து எங்கேயோ மூலையில இருந்து பேசிட்டு இருக்கான், யாருன்னே தெரியல. திடீர்னு வந்துட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கான். அவன் டீட்டெயில்ஸ் யாரு, எந்த ஸ்டேட்ல உள்ள ஆளு, எதுவுமே தெரியல. என்னமோ எங்க இருந்தோ வர்றானு, எங்க இருந்துதான் வருவாங்கன்னு தெரியல.
இதே மாதிரி பாஸ்ட்ல டிஎம்கே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணா.
அந்த மாதிரி.
இது மாதிரி ஏதோ ஒரு லெட்டர் பேட் கட்சிய கொண்டு வந்துட்டு இதே மாதிரி ஒரு தப்பான நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அப்பயும் எக்ஸ்போஸ் ஆனாங்க அவங்க. இது இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரு 5, 6 மாசத்துக்கு முன்னாடி. இதே மாதிரி இப்ப இந்த இந்த மாதிரி யாரையோ விட்டு ஒரு அறிக்கை விட வச்சு கடைசியில அது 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 கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் ஆகி நின்னுது. எனக்கு அது கரெக்ட்டா என்ன விஷயம்னு ரீகால் பண்ண முடியல.
ஆர்டிபி என்ன தெரியுமா, திமுக வந்து ஆக்சுவலா அவங்களுக்கு கொள்கை கோட்பாடு அதெல்லாம் ஒரு ஈரவங்காயுமே கிடையாது. இதுதான் உண்மை. அவங்களுக்கு வந்து அதிக ஆட்சிக்கு வரணும், அவ்வளவுதான் மேட்ரு. அதுக்கு அவன் என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அது என்ன குட்டிக்கரணம் போட சொன்னா போடுவானுங்க.
டிஎம்கே எல்லாம் மாறி அந்த பழைய டிஎம்கே எல்லாம் இனிமே டிஎம்கேவே கிடையாதுங்க.
குரங்கு கிட்ட
இப்ப இருக்க டிஎம்கே எல்லாம்
எங்க கருணாநிதி காலத்திலேயே அந்த கொள்கையெல்லாம் விட்டுட்டாருங்க.
அவ்வளவுதான்.
அவருக்கு பாஜகவோட கூட்டணி வச்சு நல்லா பதவி சுகத்தெல்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் என்ன நீங்க கொள்கை என்னத்த உங்க கொள்கை பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல இன்னைக்கு ஆர் ராஜாலாம் விஜய கேள்வி கேட்கிறாரு. ஒரு ஒரு அழகான ஒரு ரெஸ்பான்ஸ் நான் படிச்சேங்க. அதே கேள்வியை திரும்பி ஒருத்தன் கேட்டிருந்தான். ஆ ராஜா, நீங்க வந்து அரசியலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன போராட்டம் நடத்துனீங்க? ஏன் ஒரு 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 எழுதி பப்ளிஷ் பண்ணுங்க, வெளியே போடுங்க. விஜய இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாரு? எலெக்ஷன் ரேலிக்கு போனதுனால அவர் போராடிட்டாரா? இந்த இந்த அந்த
அதான் அவரை எதுக்கு மந்திரி ஆக்குனீங்க, எதுக்கு துணை முதலமைச்சர் ஆக்குனீங்க சொல்லுங்க.
இல்ல அந்த கேள்வியை உண்மையிலேயே நம்ம நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டெப்தா ரொம்ப சீரியஸா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உள்ளுக்குள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஏகப்பட்ட புகைச்சல் இருக்கும் போல இருக்கு. என்ன ஏண்டா உங்க கட்சிக்குள்ள இருக்க புகைச்சல் எல்லாம் எங்க பேரை சொல்லி உங்க மனசு ஆத்திக்கிறீங்களாடா? அந்த அந்த ரேஞ்சுக்கு இல்ல, அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கு இன்னைக்கு டிஎம்கேவா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி.
அவங்களுக்கு
இது இது இந்த நம்பர் கேம்ஸ்ல அவங்க எல்லாருமே கம்ப்ளீட்லி ஒரு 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 கிளியர் ஸ்டாண்டே இல்லை. ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப 2026 வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பொலிட்டிக்கல் கிரவுண்ட். இதுல பெரிய டிஃபரன்ஸ் எங்க தெரியுமா வரப்போகுது? நம்ம விஜய் அண்ணா கிரவுண்ட்ல வந்து இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, it will be அது ஒரு பெரிய ஸ்ட்ராங். அது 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 எப்படி டாக் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு அமைதியா இருந்து ஒரு அறிக்கை விடுறதுக்கே நாக்கு வானத்துக்கும் பூமிக்கும் நீ குதிக்கிற. என்ன உன்னுடைய மினிஸ்டர்ஸ் பேட்டியை விட்டு கேள்வி கேட்க விடுற, லெட்டர் பேடு கட்சியை கேள்வி கேட்க விடுற, என்ன இந்த உன்னுடைய தொங்கு சதைகளை கேள்வி கேட்க விடுற, உன்னுடைய ப்ரொபகண்டா மீடியா விட்டு கேள்வி கேட்க விடுற, உன்னுடைய இந்த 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 கடி நாய்கள் கீழே இருக்கிற இந்த யூடியூபர்ஸ் அந்த மாதிரி கடி நாய்களை ஏவி விடுற. நீ இவ்வளவும் பண்ணி ஒரு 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 அறிக்கையில உங்க இத்தனை சிஸ்டத்தையும் அவர் கதற விடுறாரு. அவர் கிரவுண்ட்ல இறங்குனாருன்னா இன்னுமே அந்த அந்த ஓட்டுக்கள் அதிகமா செதறுங்க. ரொம்ப அது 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 அதெல்லாம் வரும்போது நம்ம பொலிட்டிக்கல் கிரவுண்டே டோட்டலா வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அங்கதான் நம்ம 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 என்ன நம்ம நம்பணும் நம்ம தளபதியை. அந்த அவங்க இவங்க இவங்க சுத்திலும் ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு ப்ரொபகண்டாவை நம்ம கிட்ட நம்ம தலையில திணிக்கும் போது நம்ம ஏன்ற கேள்வி கேட்கணும். நாங்க திரும்பி நான் சொல்றேனே, ஃபண்டமெண்டல் ஒரு கேள்வி கேளுங்க. டிஎம்கே நாங்க அது பண்ணியிருக்கோம். இன்னைக்கு டிஎம்கே வந்து ஒரு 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 ஃபண்டமெண்டலி ஒரு நல்ல சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு அந்த பழச
இதுன்னு இருக்காங்க. அவர் என்னாருன்னா, மேல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்களேன், சஹாபுத்தீன். அவர் யாருன்னா இருக்கல, இது பிஜேபியோட கூட்ட இது சங்கி, ஒரு முரட்டு சங்கி. அப்ப அவரை வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றாருன்னா, பிஜேபிக்காரர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றான்னா, அப்ப ரெண்டு இப்ப ப்ரூவ் ஆயிடுச்சுல, திமுகவும் பாஜக ஒண்ணு, பாசிசமும் பாயசமும் ஒண்ணுன்னு.
புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு மேலே ஷேர் பண்ணிருக்கேன் தெரியுதா? அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இவ்வளோனா அது புதுசாக நம்ம எப்படி ஆனாலும் இப்போ நம்மள்ட்ட அவங்க பண்ற மாதிரி அந்த அவதூறுலாம் இனிமேல் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாதுங்க. நீ என்ன இது பண்ணாலும் 5 நிமிஷத்துல அசால்ட்டாக கண்டுபிடிச்சோம். அதிகபட்சம் ஹாஃப் டே, அதுக்கு மேலே தாங்காதுடா உன்னோட அவதூறு பொய் பித்தலாட்டங்கள்லாம்.
நரட்டோ இவங்க நம்ம அடுத்து தளபதி பேசும்போது தளபதி வந்து அடுத்து பேசுவார்ல.
எத்தனை அதுக்குள்ள நீங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. புரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து
கேக்குதா நரட்டோ? நான் பேச கேக்குதா?
பயங்கரமா யாருக்கும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் அது எனக்கு தானே யாருக்குன்னு தெரியல.
கேக்குது கேக்குது.
ஆனா செம பேக்ரவுண்ட் நாய்ஸ்.
அது நரட்டோ மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு இடத்துல.
இப்ப பரவாயில்ல கொஞ்சம். ஸோ அதனால நம்ம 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 எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் நம்ம கேள்வி கேட்போம். கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம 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 விஜய் அண்ணா வந்து இன்னைக்கு அவர் எங்கேயாவது, ஏன்னா நம்ம இத்தனை வருஷம் ஆண்டுட்டாங்க, 2 கட்சியும் மாறி மாறி ஆண்டுட்டாங்க. எல்லாருமே எக்ஸாஸ்டட். ஏன்னா எல்லாருமே இந்த த்ரெஷோல்ட் லிமிட்டை ரீச் பண்ணிட்டோம். இப்ப இது அடுத்து இருக்கிற ஜென்ரேஷன் இந்த பாஸ்ட் ப்ரொபகண்டாவை, ஏன்னா இன்னும் நம்ம இப்போதைக்கு நீங்க நார்த்தில் போய் பிஜேபி என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, இந்த 10 வருஷத்துல அவன் மொத்தமா இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் நரேட்டிவே மாத்தி வச்சுட்டான். இன்னைக்கு காந்தி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போறாருன்னு சொல்ற அளவுக்கு
ஜிடிபி எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கு அதை பாருங்க.
இல்ல, காந்திஜி ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாரு சொல்ற இல்ல ஒரே நிமிஷம் bro.
ஜிடிபி எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கு.
அது சொல்ற அளவுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருக்கான் பாத்தீங்களா? அதே நரேட்டிவை தான் இன்னைக்கு இவங்க வந்து தமிழ்நாட்டுல இளைஞர்கள் மத்தியில விதைக்க முயற்சி பண்றாங்க. ஏன்னா அவங்க பண்ணியிருக்க விஷயங்களை எக்ஸாஜரேட் பண்ணி, ஏன்னா ஒரு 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 பிக்சர் காட்டி, நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, அன்னைக்கு அண்ணா பெரியார் இருந்த சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. அவங்களுடைய புகழ் பாடுறது அவங்க சந்தர்ப்பவாத அரசியலுக்காண்டி அவங்க பயன்படுத்திக்கிற சாக்கே ஒழிய, அவங்களுடைய உண்மையான இன்டென்ஷன் இன்னைக்கு அண்ணா கொள்கையை வந்து நம்ம இன்னைக்கு நிலைநாட்டுறதும் கிடையாது, பெரியாருடைய கொள்கையில நிலைநாட்டுறதும் கிடையாது. தான் குடும்பத்தை சுத்தி இருக்கிறதுக்கு ஒரு சுயநலமான ஒரு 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 கட்சியா மாறிடுச்சு. ஏன்னா வாரிசு அரசியல்ன்ற பேர்ல எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ, ஏன்னா அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் ஆணவத்தோடைய உச்சம். இன்னைக்கு டிஎம்கே மினிஸ்டர்ஸ் கிட்ட இருக்கிற பேச்சுக்கள், அவங்க உபயோகப்படுத்துற வார்த்தைகள், மக்களை நடத்துற விதங்கள், இதெல்லாம் வந்து ஒருத்தன் பவர் கையில இருக்குன்னா நம்ம என்ன வேணாலும் பேசலாம், நம்ம என்ன வேணாலும் செய்யலான்ற உச்சக்கட்ட ஆணவம். இந்த தைரியம்லாம் எங்க இருந்து வருது? ஏன்னா மக்கள் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்பி ஓட்டு போடுவான்ற ஒரு பயம் இருந்தா இப்படிலாம் பேசுவாங்களா யாராவது?
ஏண்டா 5 வருஷத்துக்கு முன்னாடி திரும்பி அவங்கள்ட்ட தான்டா நம்ம போய் நிக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு அந்த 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 காமன் சென்ஸ் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு நம்ம இளைஞர்கள்
இல்ல இல்ல, ஆக்சுவலா அது இல்லாம இருந்திருந்ததுக்கு இப்போ வந்துருச்சு. புரியுது உங்களுக்கு? எங்க நம்ம பிஜேபியை விட்டா நம்மளுக்கு தான் ஓட்டு போட்டோம், இல்லைன்னா பிஜேபி வந்து சொல்லி பயமுத்திடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த அந்த இருமாப்பு அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல, அந்த ஒரு இதுல இருந்தாங்க தலைக்கணத்துல. இவர் வந்து இவரோட அடி ஒவ்வொரு நாளும் இடி மாதிரி இறங்கவும் என்ன பண்றதுன்னு தெரியாம பதற ஆரம்பிச்சிட்டான். ஸோ பதட்டத்துல தான் இவ்வளோ தப்பு பண்றான். இன்னும் கொஞ்சம் பதற விடுவோம், கதற விடுவோம். என்ன
நம்ம தளபதி போட்டிருக்க பிளான் படி இவங்க இவங்க இனி அடுத்து எலெக்ஷன் வரைக்கும் மொத்த கூட்டணி கட்சியும் கதறிக்கிட்டே தான் இருக்கும். இதுல எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, திருமாவளவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கூவுறாரு. அது ஏன்னு தான் புரியல. ஏன்னா கம்யூனிஸ்ட் கிட்ட இருக்கிற மத்த கூட்டணி கட்சிகள்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு திராணியோ ஒரு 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 ஆளுமையோ ஒரு ஒரு அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டோ ஏன் திருமாவளவன் கிட்ட இல்லாம அவர் கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் ஆறாருங்க. அதான் சொல்றேன்ல, அவர் மேல இருக்கிற மரியாதை நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில செல்லாம தான் போகுது. அவர் நினைச்சுக்கிறலாம் நம்ம பேசுறதுனால நம்ம இளைஞர்கள் மத்தியில கம்ப்ளீட்டா யங்ஸ்டர்ஸ் கிட்ட எல்லாம் அந்த அளவுக்கு இப்ப டிவி இது விசிகேக்கு ரீச்சே இல்லை. ஏன்னா அந்த அந்த இடத்த இன்னைக்கு விஜய் ரீப்ளேஸ் பண்ணிட்டே வர்றாப்புல. நம்ம விஜய் அண்ணா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏன்னா அங்க ரீப்ளேஸ் பண்ணிருக்காரு. ஏன்னா அவர் ரொம்ப நியூட்ரலா இருக்காருங்க. இன்னைக்கு எந்த ஷேடும் இல்லாம எந்த நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் இல்லாம ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன்னா பதவி வேணுமா என்ன என்ன வேணுன்றதுக்காண்டி அவர் இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்கூல்ல வரணும். பேர் இல்லையா, புகழ் இல்லையா, பணம் இல்லையா, வசதி வாய்ப்பு இல்லையா, இல்ல மக்கள் சப்போர்ட் இல்லையா? இன்னைக்கு அவர் நினைச்சாருன்னா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அவர் வேணுன்ற செயலை செஞ்சுட்டு போகலாம். ஒரு செய்யற நல்ல தொண்டுகளை வீட்டுல உட்காந்து கட்சி மூலமா செஞ்சுட்டு போகலாம். எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. எதுக்காண்டி வராரு? So he comes with a clean hand. ஏன்னா அது வந்து அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பெரிய ஒரு டிஸ்டர்பிங் ஃபேக்டர். இன்னைக்கு திருமாவளவன் கை எவ்வளவு சுத்தம், இன்னைக்கு ஸ்டாலின் கை எவ்வளவு சுத்தம், காங்கிரஸ் கை எவ்வளவு சுத்தம். எல்லாருமே இன்னைக்கு அந்த திருட்டுத்தனம் பண்ணி எல்லாம் உருட்டி மக்களை மாத்தி ஏடிஎம்கே என்ன பிஜேபி என்ன யார் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலிச்சது இல்லைன்ற அளவுக்கு போட்டி போட்டு வச்சிருக்காங்க அங்க. ஸோ இப்படி இருக்கையில நம்ம விஜய் அண்ணா வர இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆகிறாங்க. இளைஞராலேயே நம்ம நீங்க போய் பேசணும். ஒருத்தன் வந்து டிஎம்கே காரன் எவ்வளோ பேசினாலும் சரி, ஏடிஎம்கே காரன் எவ்வளோ பேசினாலும் சரி, பிஜேபி காரன் எவ்வளோ பேசினாலும் சரி, கேள்வி கேளுங்க. சரிப்பா நீ இவ்வளோ நல்லது பண்ணிட்ட, ஏன் இன்னும் நம்ம இந்த இதை அச்சீவ் பண்ணல, ஏன் நம்ம இந்த இதை இன்னும் சாதிக்கல, நம்மளால ஏன் இதை இதை நம்ம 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 நம்மளால ஏன் இன்னைக்கு ஒரு ஒரு தனிநபர் வருமானத்துல நம்ம நம்ம இவ்வளவு முன்னேற்ற முடியல, நம்ம நாடுக்கு ஏன் கடனை வளர்ச்சின்ற பேர்ல எங்க தலையில ஏன் நீ இத்தனை வருஷமா கடனை ஏத்துற, இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்கணும்.
ஆர்டிபி நம்ம 70,000 கோடி வருஷத்துக்கு வட்டி மட்டும் கட்டிட்டு இருக்கோமா? அந்த 9 லட்சம் கடன் வாங்குறாங்களா?
அதெல்லாம் சொல்றேன் இல்லைங்க. அதெல்லாம் இப்ப விஜய் அண்ணன் அந்த அரசியலுக்கு வரல என்ன ப்ரோ நீங்க சொல்லுங்க. இந்த விவரத்தை நீங்க பத்தி என்னைக்காவது கேள்வி கேட்டிருப்பீங்களா?
இப்படி இருக்கு நமக்கு தெரியாது.
இந்த 70,000 கோடி கடன் கட்டுறன்றது யாருமே நம்ம பேசியிருக்க மாட்டோம்.
நம்மளுக்கு அதுதான் இல்ல
வட்டி வட்டி
வட்டி கட்டுறது நம்ம யாராவது பேசியிருக்கு? பட்ஜெட்டை நம்ம என்னைக்காவது நம்ம பின்தொடர்ந்துருக்கோமா?
நம்ம அதான் சொல்றது. நம்ம
இல்ல நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு வாழ்ந்துட்டு போயிருவோம்டான்னு ஒரு அவதான் அப்படிங்கிற மனநிலையை மாத்திருக்காரு.
இல்லைங்க.
அதுவே அவங்களோட மிகப்பெரிய இது பல இதாயிருச்சு, பேக் ஃபயர் ஆயிருச்சு அவங்களுக்கு.
எக்ஸாக்ட்லி. அன்னைக்கு இதுதாங்க.
இவ்வளோனா அவர் வந்து இது வரைக்கும் அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, எங்க இவர் ஒரு நான் 10ஓட 11 ஆக்கி விட்டுறலாம், மக்கள் வந்து அதிகமா பேச மாட்டாங்க, சினிமாவை பத்தியே பேசிடுவாங்க, ஈஸியா வந்து சினிமா மாதிரி புகழ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து எப்படி அவரோட படத்தையோ ஒரு அவரோட சுத்தி குட்டி கதைகளையோ இல்லை அவர் வாழ்க்கையை வந்து நம்ம வந்து எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கோமோ அதை விட சீரியஸா இப்போ அரசியல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. என்னடா இன்னும்னா வந்து ஒண்ணுமே தெரியாத பசங்க, அரசியல்னா என்ன தெரியாத பசங்க உண்மையை தெளிவா தெரிஞ்சுக்கிறாங்களே. அப்போ வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அவன் வந்து இல்லப்பா உனக்கு வந்து அது பண்ணிடுறேன்ப்பா, அந்த எக்ஸாம்பிளுக்கு ப்ரீவியஸ் என்னது வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்கல்ல, உங்களுக்கு வந்து கல்வி